வணக்கம் நேயர்களே, புழு விழுந்த அரிசியை சமைச்சு சாப்பிட்டா என்ன ஆகும், புழுக்கள் வராமல் இருக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் அறை அலமாரியில் சேமித்து வச்சிருக்க அரிசியில் ஏன் புழு வருது? அவ்வாறு புழுக்கள் விழுந்த அரிசியை சமைச்சு சாப்பிட்டா என்ன ஆகும்? அரிசியில் பூச்சிகள் புழுக்கள் வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடுகளில் சமைக்கிறதுக்கு முன்பாக அரிசியை சுத்தம் செய்வது வழக்கம். அரிசியில் புழுக்கள் இருந்தாலோ அல்லது மண், கல், உமி போன்ற சிறிய கழிவுகள் இருந்தாலோ அவற்றை அகற்றுறதுக்கு முறத்தை பயன்படுத்தி நம்ம அரிசியை புடைப்போம். பொதுவாக வீட்டில் நம்ம அரிசியை ஒரு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரை நம்ம சேமித்து வச்சுருக்கோம். அவ்வாறு சேமிக்கிற அரிசியில் சில சமயத்தில் பூச்சிகள் புழுக்கள் வந்துடும். இந்த வண்டு என்ன பண்ணுது அப்படின்னா தானிய பருக்கையில் தாக்கி தானியத்தில் துளையை உருவாக்கி மேலும் தானியத்தில் உள்ள நீர்ச்சத்தை உறிஞ்சி உலர்த்திடும். இவ்வாறு இந்த பூச்சி பிடிச்ச அரிசியை சுத்தம் செய்வது கொஞ்சம் கடினம். வண்டு அல்லது புழுக்களின் பாதிப்பு அதிகமாக இருக்கிற அரிசியை நம்ம சுத்தம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு செரிமான நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. பிற தானியத்தோடு ஒப்பிடும்போது அரிசியிலையும் கோதுமையிலையும் நார் சத்து கம்மியாக இருக்குது. அதன் காரணமாகவே அரிசி மற்றும் கோதுமையில் சேமித்து வச்சுருக்கும் பொழுது அதில் அதிகப்படியான பூச்சிகள் தாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பட்டை தீட்டப்படாத நெல்லை உமியில் நார்சத்து கவசமாக செயல்படுறதுனால 30 ஆண்டுகளுக்கு பிறகும் பூச்சிகள் வராது. ஆனால் அரிசி மற்றும் கோதுமைக்கு இந்த நார்சத்து உறை மிகவும் மெல்லியதாக இருக்கிறதுனால அவை பூச்சிகளால் எளிதில் தாக்கப்படுகின்றன. எந்த வகையான அரிசியாக இருந்தாலும் நார்சத்து மிக குறைவு தான். நார்சத்து குறைவாக இருக்கும்போது அந்த தானியம் இயற்கையாகவே பலவீனமாக இருக்குது. ப்ரௌன் அரிசி மற்றும் கருப்பு அரிசி ஆகியவை தீட்டப்படாத அரிசி ரகங்கள்னு சொல்லலாம். பட்டை திட்ட அரிசியை விட இது 10 மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் அந்த அரிசியும் பூச்சிகளாக பாதிக்கப்படும். அரிசியில் பூச்சிகள் விழும் பிரச்சனையை தடுக்க வல்லுநர்கள் சில நடைமுறைகளை சொல்லியிருக்காங்க. முதல்ல அரிசி சேமிக்கப்படும் கலனில் அதனை சுற்றி ஈரப்பதம் இல்லை அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். அரிசி சேமிக்கிற கலன்களில் கொஞ்சம் வாசனை அதிகமாக இருக்கிற சமையல் பொருட்களை வைப்பது பூச்சிகள் அண்டாமல் தடுக்கும். அத்தகைய பொருட்களில் வேப்பலை, பிரியாணி இலைகள், கிராம்பு, பெருங்காயம், கற்பூரம், பூண்டு, காய்ந்த மிளகாய் மற்றும் கல் உப்பு ஆகியவை அடங்கும். நம் சமையல் அறையிலே இந்த பொருட்கள்லாம் கிடைக்கும். அதை வச்சு நம்ம பூச்சிகள்லாம் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். வேப்பிலை மற்றும் கிராம்பு பூச்சிகளை தடுக்கும் அதிக ஆற்றல் கொண்டது. அவற்றின் கடுமையான வாசனைக்கு பூச்சிகள் புழுக்கள் அண்டாது. சிலர் போரிக் பவுடரையும் துணியில் கட்டி அரிசி சேமிப்பு கலனில் போட்டு வைப்பாங்க. அரிசியில் பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கே சில ரசாயன பொருள் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன யூஸ் பண்ணாலும் அது ஒரு ரசாயன பொருள். அதை முழுசாக நம்ம தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் அறையில் இருக்கிற சாப்பிட்ற ஐட்டங்களே வச்சு நம்ம அதை பாதுகாத்துக்கலாம். அரிசியில் பூச்சிகள் புழுக்கள் பிடிப்பது ரொம்ப டேஞ்சரான விஷயம் இல்லை. பொதுவாக எல்லோரும் வந்துட்டு அரிசியை நல்லா கழுவிட்டு வேக வச்ச பிறகு தான் சாப்பிட்றாங்க. அதில் வந்து சமைக்கும் போதே அதில் அதில் அதிக வெப்பத்தினால அரிசியில் உள்ள பூச்சிகள், பாக்டீரியாக்கள் எதுவும் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே இது வந்து ஆரோக்கியத்துக்கு வந்து அதிகமாக கேடு விளைக்காது. சில நேரத்தில் அஜீரண கோளாறுகளை வந்து நம்ம கொடுத்துருவோம் இந்த அரிசி. அப்புறம் என்னென்னா, பூச்சி புழு உள்ள அரிசியை வந்து சமைச்சு சாப்பிட்டு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து அந்த எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவு தான். அப்படியே இருந்தாலும் நம்ம பூச்சிகள் புழுக்கள் வராமல் இருக்கிறதுக்கு தேவையான குறிப்புகளை பயன்படுத்தி நம்ம வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை பற்றி பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.